அவங்க தங்குறதுக்கு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவங்களுக்கு வந்து பெட்டு, ஏசி எல்லா வசதியும் பண்ணி தராங்க. ஆனால் இங்கே கார்பரேஷன் வண்டி ஓட்டுறவங்களுக்கு படுக்க பாய் கூட கிடையாது. ஐம்பது நாற்பது வருஷம் முப்பது வருஷம் பணியாற்றி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதுதான் நிலைமை. ஒரு குடிப்பழக்கம் இல்லாதவரைய ஒரு குடிகாரனாக இந்த அரசு மாற்றுது, இந்த நிர்வாகம் மாற்றுதுன்னு சொன்னால் இதை விட எவ்வளோ கேவலமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து அவங்கள வந்து எவ்வளோ கீழே கொச்சைத்தனமாக வந்து நீங்கள் ஓசியில் போங்க, அடுத்து நான் இப்போ இது விட்டுட்டேன், பஸ்ஸு விட்டேன், நீங்கள் நாளைக்கு ஃப்ளைட்டு கேட்காதீங்க, இதெல்லாம் வந்து இப்போ ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிற பேச்சா? ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு செருப்பு செருப்பு எடுத்து ஒரு மனிதனை மனிதன் தாக்குறதுன்றது வந்து காட்டு மிராண்டித்தனன்றது அவங்க ஏற்றுக்கிட்டு உடனடியாக எங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி போன ஆண்டு வந்து எத்தனை லட்சம் பேர் வந்து இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வெளியூர் போயிருக்காங்கன்ற ஒரு டேட்டா இருக்கும்.
வெளியூர் போயிருக்காங்க.
அப்போ போன வாட்டி ஆறு லட்சம் பேர் போனான், இந்த வாட்டி ஏழு லட்சம் பேர் ஆகலாம், அஞ்சு லட்சம் ஆகலாம். ஸோ அஞ்சு லட்சத்துக்கு போகிறதுக்கு நம்ம என்ன ஏற்பாடோ பண்ணிக்கணும். பிஜேபி தலைமையில் இவங்க போக மாட்டாங்க, அதிமுக தலைமையில் வருவாங்க. அதிமுக தான் இதுக்கு முதன்மையான ஒரு கட்சி. இந்த கட்சி கீழே வந்து கலந்துக்கிறவங்க பத்து சங்கங்கள் கட்சிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் யாருமே போய் பிஜேபி கூட நாங்கள் சேர்ந்துக்கிறோன்னு சொல்லலை. இவங்க மேலேருந்து ஏதோ ஆதிக்கம் பற்றுறதுக்காக பிறந்து வந்தவங்க மாதிரியும் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஒரு சிறுமைப்படுத்தி, பெண்களை அதுவும் சிறுமைப்படுத்தி எங்கள் கூட வந்து சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுன்ற வேலையும் கிடையாது. அந்த அளவுக்கு அதிமுக எப்பவும் நின்னதும் கிடையாது, நிற்கவும் நிற்காது. கணக்குக்கு வண்டி ஓடணும், கிலோமீட்டர் ஓடணும். அதிகாரிகள் வந்து மெத்தன போக்கில் எல்லா வண்டியும் ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே வழிய அதனால் என்ன லாபமாக நஷ்டமானு நினைக்கிறதே கிடையாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் ஐயா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
சார் வணக்கம். நல்லா இருக்கும்.
ஐயா, மதுரையில் வந்து நம்மளுக்கு என்ன பார்க்க முடியுதுன்னா, இப்போ சமூகத்தில் வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்தால் மனிதாபிமானம் அற்ற முறையில் நடந்துக்கிறாங்க, செருப்புலாம் எடுத்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நம்ம வந்து மனதை வருந்தத்தக்க நிகழ்வு நடக்குது. இதுக்கு நீங்கள் வந்து கோர்ட்டுக்குலாம் போயிருக்கீங்க, இங்கே என்ன நடக்குது ஐயா?
இது முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல். வாழ்க்கையில் வந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் தான் பத்து மாதத்தில் பிறக்கிறோம். அவருக்கு கூட படித்து அவர் ஒரு அதிகாரி ஆகிட்டார், இவர் வந்து கண்ட்ராக்டர் டிரைவராக இருக்காங்க. அன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட் வந்து மன்னிக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட்டு. இது சம்மந்தமாக நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் அந்த பக்கம் இருந்து வரல. உடனடியாக நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்தை அணுகணும். அணுகி அவங்களுடைய ஜட்ஜி ஐயா போய் சந்தித்து இது எந்த விதத்தில் நியாயம் என்பது அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது என்ன ஒரு செப்பலில் எடுத்து அடிக்கக்கூடிய அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டார்?
ஓகே.
எதாக இருந்தாலும் இவருக்கு அதிகாரம் இருக்குது, இந்த அதிகாரிக்கு அவர் இப்போ சஸ்பெண்ட் பண்ணலாம், அவருக்கு பேரில் நடவடிக்கை எடுக்கலாம், எல்லாம் இருக்குது, எது வேணாலும் எடுக்கலாம்.
துறை ரீதியான எந்த நடவடிக்கை வேணா எடுக்கலாம்.
அது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு செருப்பு செருப்பு எடுத்து ஒரு மனிதனை மனிதன் தாக்குறதுன்றது வந்து காட்டு மிராண்டித்தனன்றது அவங்க ஏற்றுக்கிட்டு உடனடியாக எங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட கமிஷனருக்கு பேசி, மதுரை கமிஷனருக்கு அது பேரில் அட நடவடிக்கை எடுக்க சொன்னதுனால அடுத்த நாள் காலையில், நேற்று காலையில் ஐந்து பிரிவின் கீழே அவங்க பேரில் வழக்கு பதிவு செய்தாங்க. ஆனால் வந்து வழக்கு பதிவு செய்தது என்னமோ வந்து வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. பட் அரெஸ்ட் பண்ணலை இன்னும். அரெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம் அவர் வந்து திமுகவுடைய ஒரு அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், சொந்தக்காரன்னு கூட சொல்கிறாங்க. அதனால் அவருடைய பாதுகாப்பில் அவருக்கு வந்து எப்படின்னா முன்ஜாமீன் வாங்கணுன்ற ஒரு முயற்சியை தான் இந்த காவல்துறையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வழியை அவரை அரெஸ்ட் பண்ணி நியாயத்தை நிலைநாட்டணுன்றதை இந்த மதுரை மா காவல்துறை வந்து பின்னோக்கி வருவதை நாங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கிறோம். இன்றைக்கி கூட அது சம்மந்தமாக எங்கள் அதிகாரியை போய் சந்திக்கிறதுக்கு ஆட்களை அனுப்பிச்சிருக்காங்க.
சரி, இப்போ ஐயா, இப்போ நம்ம தொழிலாளர்களா இருக்காங்கன்னா, அவங்க வந்து மக்களுக்காக சேவை செய்றவங்க. இப்போ சேவை செய்றவங்களுக்கே இங்க மரியாதை இல்லன்னா, இப்ப சுத்தி இருக்கிற மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க?
அதுலேயே இப்போ சேவையிலேயே வந்து மி மிகப்பெரிய சேவை என்னென்னா எங்கள் போக்குவரத்து துறை தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் நாலு மணிக்கு வண்டி எடுக்கணும், அவர் ரெண்டு மணிக்கு எழுந்துருச்சு போய் டியூட்டி முடித்து ஒரு மணி வரைக்கும் அவர் மத்தியானம் வரைக்கும் வேலை பார்க்குறாரு.
முடிச்சிரு.
ரொம்ப கடுமையான பணி. அது மட்டும் இல்லாத உலகமே வந்து பல்வேறு பண்டிகைகளை கொண்டாடும். இந்தியாவில் பல்வேறு பள்ளி பண்டிகைகள் இருக்குது. தமிழ்நாட்டில் பொங்கல், தீபாவளி போன்ற குண அதாவது ஃபெஸ்டிவல், எந்த நல்ல நிகழ்ச்சியிலையும் குடும்ப நிகழ்ச்சியில் கூட அவங்க கலந்துக்க முடியாது.
பல்வேறு ப
ஏன்னா அன்றைக்கி ஸ்பெஷல் வண்டி ஓட்டணும். இப்படியெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்றக்கூடியவங்க பொதுத்துறையில் இன்றைக்கி வந்து புரட்சித் தலைவர் காலத்தில் கிராமப்புறத்தில் இந்த பேருந்துகளெல்லாம் இயக்குனதுனால தான் இன்றைக்கி பொருளாதாரம் வளர்ந்தது. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க நகர்ப்புறத்தில் வந்து பணியாற்ற போக வர எல்லா வசதியும் இருந்தது. இன்றைக்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு போக்குவரத்துறை.
நம்ம தமிழ்நாடு.
ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருந்துகள் இயக்கப்படக்கூடிய ஒரு துறை. இந்த துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகளை பண்ணி தரணும் இந்த அரசாங்கம். இதையெல்லாம் பண்ணாமல் தவிர்க்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி அந்த பகுதியில் வந்து ஒரு பேருந்து நிலையம், அதாவது மின்சார பேருந்து நிறுத்தத்துக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த தனியார் டிரைவர்களை அவங்கள எடுத்துகிட்டு வராங்க அந்த மின்சார பேருந்துக்கு. அவங்க தங்குறதுக்கு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவங்களுக்கு வந்து பெட்டு, ஏசி எல்லா வசதியும் பண்ணி தராங்க.
பெட்
ஆனால் இங்கே கார்பரேஷன் வண்டி ஓட்டுறவங்களுக்கு படுக்க பாய் கூட கிடையாது. ஐம்பது நாற்பது வருஷம் முப்பது வருஷம் பணியாற்றி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதுதான் நிலைமை.
ஓ ஓய்வறைகள் அந்த மாரி தான்.
இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு தரமான, அவங்கள ஒரு மனிதனாகவே மதிக்கலை. இவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு ஓய்வறை கொடுக்கும்போது அது சிறப்பானதாக இருக்கணும். ஒரு தனியார் கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இந்த அரசு வந்து தமிழக அரசு துறையில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடியவங்களுக்கு கொடுக்கலன்றது வருத்தம்.
சரி, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னா, அதுல வந்து நம்ம வந்து வொர்க் பண்றவங்க ரொம்ப கரெக்ட்டா வொர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து கோயம்புத்தூர்ல ஒரு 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 நபருக்கு வந்து நம்ம வந்து அவர் குடிச்சிருக்காரான்னு செக் பண்றோம். அந்த டிவைஸ்லயே வந்து தப்பு இருக்கு. அவர் குடிக்கவே மாட்டாரு. ஆனா குடிச்சிருக்காருன்னு டிவைஸ் வரும்போது, அவருடைய பணி வந்து இங்க பாதிக்கப்படுதுல்ல.
ஆமாம், அதாவது வந்துங்க அந்த இடத்துல இது வந்து மனித உரிமை மீறல். அதாவது அவருக்கு குடிப்பழக்கம் இல்லை.
இல்லைன்ற போது அவரை வந்து செக் பண்ணுறாங்க. அந்த மிஷினை வச்சு செக் பண்ணும்போது அந்த மிஷின் வந்து ஆல்ரெடி ஃபால்ட் ஆகி வேறு ஒருத்தருக்கு செக் பண்ணும்போது அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது முப்பத்தி ஆறு பதினெட்டு பதிமூணுலாம் காமிச்சு ஜீரோ காமிக்குது. இவர் எனக்கு குடிப்பழக்கமே இல்லைங்க, நீங்கள் செக் பண்ணுறீங்க நான் குடிச்சதா காமிக்குதுன்னு சொல்கிறீங்க, வாங்க நம்ம மருத்துவமனைக்கு அவர் கூப்பிட்றாரு, என் நான் வாங்க மருத்துவமனைக்கு போய் டெஸ்ட் எடுக்கலான்னு.
யார் மேல குற்றம் ச
பாதிக்கப்பட்டவர் கூப்பிடும்போது இந்த அதிகாரிகள் போகணுமா வேணாமா? இல்லை இல்லை நீ போய் பார்த்துட்டு வா. அங்கே போன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் ம மருத்துவ இதுல இருந்து சர்டிஃபிகேட்டு கொடுத்து அனுப்பணும், இல்லை சீ சீட்டு கொடுக்கணும், எங்களுக்கு கடிதம் கொடுத்தா தான் நாங்கள் செக் பண்ணுவோம்னு சொல்லி மருத்துவமனையிலேருந்து திருப்பி அனுப்புகிறாங்க. வந்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த லெட்டர் கொடுக்க மாட்டேன்றாங்களான்றதுக்காக அடுத்த நாள் மார்னிங் வந்து அவங்க வந்து வண்டி எடுக்கிறத நிறுத்துறாங்க. அந்த டெப்போவில், இப்போ கொடுமுடி டெப்போவில் ஒரு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வண்டி எடுக்கிறது நிறுத்தின உடனே அங்கே அதிகாரி போகிறார். அந்த பிரான்ச் மேனேஜர் போயிட்டு பிஎம் அவங்க யார் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த நடவடிக்கையும் கிடையாது, அவர் பேரில் நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம், நீங்கள் வண்டி ஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி தொழிலாளர்களை சமாதானம் பண்ணி வண்டியை ஓட்ட வச்சிடுறாங்க. வண்டி ஓடுனதுக்கு அப்புறம் ஒரு நாள் பொறுத்து அந்த ரெண்டு பேர் அந்த இதுக்கு இருந்த செயலாளருக்கும் அந்த வாகனத்தில் யார் பேரில் வந்து இவங்க வந்து ட்ரிங்கர்னு இது போட்டாங்களோ அவருக்கும் ரெண்டு பேருமே சஸ்பெண்ட், ஏழு நாள் ஒருத்தருக்கு ரெண்டு நாள்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
போட்டாங்க.
இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கே ஒன்றும் புரியல. அது விஷயமாகவும் நாங்கள் நேற்று வந்து இந்த நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். மனித உரிமை மீறலில் ஒரு குடிப்பழக்கம் இல்லாத ஒரு ஏன் ஒரு குடிகாரனாக இந்த அரசு மாற்றுது, இந்த நிர்வாகம் மாற்றுதுன்னு சொன்னால் இதை விட எவ்வளோ கேவலமாக இருக்கும். சக தொழிலாளி உங்கள் கூட பணியாற்றக்கூடியவன் தவறுகள் இருந்தாக்கா அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கிற அதிகாரிகள் அவங்களே தவறுக்கு முன்னுதாரணமாக இதை எடுத்துகிட்டு போனது நாங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கோம்.
இந்த மாரி தொழிலாளர்கள வந்து நம்ம வந்து ஒரு முன்விரோதம் காரணமா இந்த மாரி பண்றது வந்து, அவங்க வந்து அதிமுக சார்பான ஒரு பேரவையில இருக்காங்கன்றதுக்காக பண்றாங்களா? இல்ல வந்து அரசியல் அவங்களோட பர்சனல் கெயின்க்காக பண்றாங்களா?
இதுதான் நீங்கள் சொன்னது மாதிரி இது ஒரு கட்சியில் இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட நாங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் பேர் வந்து ரத்த தானம், இருபதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் ரத்த தானம் பண்ணுறோம். அந்த ரத்த தான நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட இந்த டிரைவர் கண்ட்ராக்டருங்களுக்கு அவங்களுக்கு விடுப்பு இருக்குது. விடுப்பு இருக்கும்போது அதை லீவாக கன்வெர்ட் பண்ணணும். இந்த காலத்தில் ரத்த தானம் பண்ணுறதே ஒரு பெரிய இது வரவேற்கக்கூடிய ஒரு செயல். அதுக்கு அரசு வந்து துணை போகணும், நிர்வாகம் துணை போகணும். அதுக்கு பதிலாக நீ எப்படி நீ வந்து ரத்த தானத்துக்கு போன, ஆனாலும் உனக்கு வந்து ச இது போட்டுறாங்க, அதாவது ஆப்சண்ட் ஆப்சண்ட் போட்டால் அவங்களுடைய ப்ரொமோஷன்லாம் கட் ஆகும். எதிர்பாராத விதமாக இது வந்து பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறதுனால பிளாக் மார்க்கில் வந்துடும்.
அது ஒரு பிளாக் மார்க்ல
அதையெல்லாம் தவிர்க்கணும். அவங்களுக்கு லீவ் இருக்குது. நீங்கள் ரத்த தானத்துக்கு ஆக்சுவலாக சம்பளம் கொடுத்து அனுப்பணும். ஒரு காலத்தில் அதெல்லாம் நடந்தது. ஒருத்தருக்கு ரத்த தானம் கொடுக்கறதுக்கு ஒரு விருப்பப்படுறாருன்னா அவருக்கு எல்லா வசதியும் பண்ணி சம்பளத்தை கொடுத்து, இப்போ நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ரத்த தானம் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு உடனே அங்கே பழம் ஜூஸு இதையெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பாதிக்கக்கூடாது ஒரு மனித மனிதாபிமான முறையில். இங்கே கொடுத்துட்டு வந்தவருக்கு ஆப்ஷன் போடுறாங்கன்னா இது எந்த அளவுக்கு மனிதாபிமானம் இல்லாத ஒரு அரசாக இருக்குது.
ஆப்சென்ட் போடுறாங்க.
இது வந்து ஒன்லி அதிமுகவினரை பழி வாங்கக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கீழே போயிட்டுருக்குது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு வந்து எல்லாரையும் சமநோக்கு பார்வையோடு பார்க்கணும். பேசுகிறது தான் வந்து சமூக சமூக நீதி அரசாங்கம் எங்களுதுன்னு சொல்கிறாங்களே ஒழிய இங்கே பாராபட்சம் என்பது நிறைய இருக்குது. இந்த நிகழ்ச்சி இந்த நான் சொல்லணும்னா கூட அது கூட கட்சி நிகழ்ச்சின்னா எங்களுடைய க கழக பொதுச் செயலாளருடைய பிறந்தநாள் விழா எழுபத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் கொடுத்தாங்க. ஐடி விங்கன்னா நாங்கள் அண்ணா தொழிற்சங்கம் கலந்துக்கிட்டோம், இன்னும் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வில் அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து போய் கலந்துக்கிறாருன்னா அதை வரவேற்கணுமா? அவருக்கு வந்து நீங்கள் இது கொடுக்கலாமா? ஆப்ஷன் போட்டு அவரை வந்து கௌரவிக்கிறதுக்கு பதில் அவங்கள சிறுமைப்படுத்துகிறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்க செயல்.
ஐயா, இப்போ தமிழக போக்குவரத்து துறையில வந்து முக்கியமான ஒரு சிஸ்டமா இருக்கிறது வந்து இப்போ வந்து பெண்கள் வந்து இலவசமா ப பயணம் செய்யலாம். இதை வந்து நிறைய இப்போ வந்து கொடுத்துட்டு நிறைய திமுக அமைச்சர்களே வந்து ரொம்ப கேவலமாக ஓசியில் பயணம் செய்றாங்க. இது வந்து நிறைய கண்டிக்கத்தக்கது. நிறைய வந்து அவரு கூட அமைச்சர்கள். ஆனால் கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து கீழே இருக்கிற செயலாளர்கள் மறுபடியும் அதே தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக தேனியில் ஒருத்தர் பேசியிருந்தாரு.
ம் அதான் வந்து அவர் மா சட்டமன்ற உறுப்பினர் இத்தனைக்கும் அவர் வந்து இது உசிலம்பட்டி ச இவர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து தவறுதலான வார்த்தைன்றது வேற, ஓசி அது அதாவது வந்து ஒரு முன்னேற்போட பேசுகிறாங்க.
இது வந்து
சாதாரணமாக பேசும்போது நீங்கள் இலவசமாக பேருந்தில் போகிறீங்க வரீங்கன்னா அது வந்து யூஸ்வலாக வந்துடலாம். ஆனால் நீ ஓசியில் நாளிலேருந்து போகணும் அப்படின்னா
அவங்க மண்டைக்குள்ளே அதுதான் இருக்குமோ? அவங்க மண்டைக்குள்ளே அவங்க சிந்தனை அப்படிதான்
அப்படியே அவங்க செட்டப் ஆகிட்டாங்க. அதாவது வந்து இவங்க மேலேருந்து ஏதோ ஆதிக்கம் பற்றுறதுக்காக பிறந்து வந்தவங்க மாதிரியும் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஒரு சிறுமைப்படுத்தி, பெண்களை அதுவும் சிறுமைப்படுத்தி, இன்றைக்கி ச நான் முதல்ல சொன்னது மாதிரி எங்களுக்கு அரசு வந்து சமமாக எல்லாரையும் பாவிப்போம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் அங்கே வந்து அவங்கள வந்து எவ்வளோ கீழே கொச்சைத்தனமாக வந்து நீங்கள் ஓசியில் போங்க, அடுத்து நான் இப்போ இது விட்டுட்டேன், பஸ்ஸு விட்டேன், நீங்கள் நாளைக்கு ஃப்ளைட்டு கேட்காதீங்க, இதெல்லாம் வந்து இப்போ ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிற பேச்சா? முறையாக என்ன பேசணும்? போகிறாரு, பஸ்ஸு விடுறாரு, ஐயா நான் எங்களால் முடிஞ்சது பஸ்ஸு கொடுத்துருக்கோம், நீங்கள் எல்லோரும் வந்து பிரயாணம் பண்ணுங்கள், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி உருவாகிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லணும்.
பயன்படுத்துங்க.
ஓசியில் போங்க. அப்போ அவர் ஒரு வேண்டா வெறுப்பாக தான் அந்த பேருந்தை வந்து அங்கே போய் இயக்க போனார். நீங்கள் நான் இன்றைக்கி ரோடு கொடுத்துட்டேன், நாளைக்கு ஃப்ளைட்டு கேட்பீங்க, இதெல்லாம் பேச்சா? இது அந்த கிராமத்தில் இருக்கணும், அந்த ஃப்ளைட்டுனா என்னன்னு தெரியுமா?
அதான்
நீ ஏறி போகிறீங்க, போகணும்.
ஏன் அந்த மக் ஏன் அந்த மக்கள் வந்து ஃப்ளைட்டில் போகக்கூடாதா?
அதுதான் அதுதான் இங்கே நான் சொல்ல வந்தேன். சம அதாவது வந்து சம உரிமை. நீ ஏறி போகிறீங்கல்ல, நீங்கள் மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து ஃப்ளைட்டில் வரீங்க. இன்றைக்கி போக்குவரத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு காலத்தில் வந்து அவங்களுக்கு சீட்டு இப்போவும் இருக்குது. சட்டமன்ற உறுப்பினருக்கு அங்கே எம்பிக்கெல்லாம் வந்து சீட்டு ஒதுக்கி இருப்பாங்க.
சட்டமன்றம்
கடைசி நேரத்தில் தான் அந்த சீட்டு ஃபுல்லாகவும் இன்க்ளூடிங் தமிழ்நாடு பூரா இருக்கிற பேருந்து டுடே இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
இன்னைக்கும்
அந்த காலத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேருந்தில் வந்திருக்காங்க, நிறைய எஸ்சிடிசி பேருந்தில் வந்திருக்காங்க. கக்கன் ஐயாலாம் வந்து ஒரு அமைச்சராக இருந்து கூட அவர் கவர்மெண்ட் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க.
கவர்மெண்ட்.
ஆனால் இவங்கெல்லாம் என்னமோ இவங்களுக்கு எண்ணமே பூரா ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, இவங்களுடைய உயர்வு பூரா அதில் காமிக்கிறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்கது.
ஐயா, இந்த மாதிரி நம்ம நிறைய பிரச்சனைகள் பேசிட்டே இருக்கோம், மக்களுக்கான பிரச்சனை. ஆனால் இது வந்து நம்ம ஒரு மக்கள் பிரச்சனையாக நம்ம மாத்தலையோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்குல்ல.
இல்லைங்க, அதாவது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்குது, இவங்க பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லி அதுக்காக எதிர்பார்க்குறாங்க மக்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாலும் இவங்க அதை வந்து காதில் போட்டுக்கிறது இல்லை. இவங்களுக்காக நம்ம போராட்டம் எல்லாம் பண்ணலாம், எது பண்ணாலும் இவங்க அதை வந்து துச்சமாக மதிக்கிறாங்க. இதுக்கு ஒரு மனிதாபிமானமே கிடையாது. என்ன அது ஒரு சங்கங்க பண்ணுறாங்க, ஒரு கட்சி பண்ணுது, இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்களா, அதுக்கு ரெமெடி பண்ணணும்னு நினைக்கிறதே இல்லை. அதுக்கு பதில் மாற்று சும்மா வாயளவுக்கு ஏதோ பேசுகிறாங்களே ஒழிய செயல்பாடு கிடையாது. அப்போ அதுக்காக ஏன் நம்ம வந்து இவங்களை பண்ணணும்? மக்கள் தெளிவாக இருக்காங்க ஓட்டு. இப்போ குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் கலாம்பாக்கத்தில் உங்களுக்கு தெரியும், போன வாரத்தில் பூரா பத்தாயிரம் பேர் சாலை மறியல், பஸ்ஸு பேருந்து இல்லாத ஊருக்கு போகிறாங்க.
ஊருக்கும்.
இதெல்லாம் மக்கள் முதல் கூட்டியே முன்கூட்டியே இவங்களுக்கான தீர்மானங்களை ரெடி பண்ணணும்.
திட்டமிடல்.
இவ்வளோ டிக்கெட் அமைச்சர் சொல்கிறார், ஒம்பது சதவீதம் வந்து வேக்கன்சி இருந்தது, பன்னெண்டு சதவீதம் தான் புக் ஆச்சு. புக் ஆச்சு புக் ஆகலையே, நீ வந்தவனை ஏற்றி போகணும்ல. அது அது இது வரைக்கும் அப்படி இந்த மாதிரி ரோட்டில் வந்து நிற்கல இல்லை.
அப்ப இத்தன வருஷம் எப்படி பய அ
உங்களுக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும். மிட் நைட்டில் வந்தாங்க, மிட் நைட்டில் தான் வருவான் அவன். டியூட்டி முடிச்சு பத்து மணிக்கு வேலையை முடிச்சு வீட்டுக்கு போய் ஊருக்கு கிளம்பி போகணும். பன்னெண்டு மணிக்கு வரான்னா இவ்வளோ பேர் போயிருக்காங்க, இவ்வளோ பேர் நம்ம மக்கள். இப்போ போன ஆண்டு வந்து எத்தனை லட்சம் பேர் வந்து இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வெளியூர் போயிருக்காங்கன்ற ஒரு டேட்டா இருக்கும்.
வெளியூர் போயிருக்காங்க.
அப்போ போன வாட்டி ஆறு லட்சம் பேர் போனான், இந்த வாட்டி ஏழு லட்சம் பேர் ஆகலாம், அஞ்சு லட்சம் ஆகலாம். ஸோ அஞ்சு லட்சத்துக்கு போகிறதுக்கு நம்ம என்ன ஏற்பாடோ பண்ணிக்கணும். அதுக்கு மீறி வர்றது வேறு.
இது முதல் டைம் வந்தா கூட பரவால்ல. க வருஷம் வருஷம் ஒரு ஒரு பண்டிகைக்கு இந்த மாரி வந்துட்டே இருக்கு.
கண்டினியூவாக கண்டினியூவாக ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் அந்த பிரச்சனை வரும். இது வந்து அரசு வந்து சரியான கவனம் செலுத்துறது இல்லைங்க. இப்போ நான் வந்து போன இதில் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மதுரையிலேருந்து ஒரு பேருந்து புறப்படுது, சென்னைக்கு வருது, பதினாறு பேரில் வரும். அது எட்டு மணிக்கு மதுரையில் புறப்படும், பத்து மணிக்கு அது வந்து ம திருச்சியை கிராஸ் பண்ணும். அதே பத்து மணிக்கு ஒரு வண்டி திருச்சியிலேருந்து கிளம்பி பன்னெண்டு பேரோட சென்னைக்கு வரும். ஸோ ரெண்டு வண்டி வருது. ஆனால் பேசஞ்சர் பார்த்தா பதினாறு பன்னெண்டு இருபத்தெட்டு தான், முப்பத்தாறு பேர் ஏற்றலாம்.
இருபத்தெட்டு
அப்போ ரெண்டு வண்டி வேஸ்ட்டாக தேஞ்சிக்கின்னு வந்து அதை வந்து இறக்கி விட்டுட்டு திரும்ப போகுது. இதை வந்து ம கவனத்தில் கொண்டு இன்றைக்கி ஃப்ளைட்டு வந்து எங்கே வந்து லேண்ட் லேண்ட் ஆகுதுன்ற அளவுக்கு, எத்தனை நிமிஷத்தில் லேண்ட் ஆகுற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. அப்போ இந்த போக்குவரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், மதுரையிலேருந்து கிளம்பும்போது என் வீ வண்டியில் வந்து பதினாறு சீட்டு பா தான் ஃபுல்லாக இருக்குது, மிச்ச சீட் இருக்குது, நீங்கள் திருச்சியில் இருக்கிறவங்கள நிறுத்துங்கன்னா அந்த வண்டியை வந்து நிறுத்தணும் போது உங்களுக்கு தேய்மானம், ரோட்டில் டிராஃபிக்கு, விபத்து இல்லாத ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இந்த இந்த குறையும்.
நூறு வண்டி வர இடத்துல ஐம்பது அறுபது வண்டியில் வரலாம், அதே மக்கள் தான் வரப்போகுது. வண்டி காலியாக வரல யாருக்கும் லாபம் இல்லை, தேய்மானம்லாம் மிச்சமாகும். இது என்ன நமக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சை டிரைவருக்கு சம்பளம், கண்ட்ராக்டர் சம்பளம் தான் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா கணக்குக்கு வண்டி ஓடணும், கிலோமீட்டர் ஓடணும். அதிகாரிகள் வந்து மெத்தனை போக்கில் எல்லா வண்டியும் ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே வழிய அதனால் என்ன லாபமாக நஷ்டமான்னு நினைக்கிறதே கிடையாது.
அது கடைசியில வந்து மக்கள் தலையில தானே விழுது அதிகமான கடன்.
ஆமாம், அந்த அந்த நஷ்டம் பூரா தலையில் விடுது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈக்காட்டு தாங்கல்லேருந்து ஐயப்பன் தாங்கல்லேருந்து வண்டி ஆரம்பித்தாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு அந்த காலத்தில் த தங்கசாலை போகிறதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் டைம், ட்ராவலிங் டைமு. அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதே டைம் தான் இருக்குது. டிராஃபிக் ஹெவி ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாம் மெட்ரோ ரயில்லாம் வேலை நடக்குது. ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரலும் டைம் ஆகுது ஒரு ட்ரிப்பு பண்ணால்.
டைம் ஆகும்.
அப்போ இந்த டைமிங் வந்து ஒரு ஒரு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம்னு வரும்போது எட்டு ட்ரிப்புக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து எக்ஸஸாக வண்டி ஆப்ரேட் பண்ண வேண்டியிருக்குது. ஒம்பதரை மணிக்கு ட்ரிப்பு முடிஞ்சிடும் அந்த டயத்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா. ஆனால் ஆறு ட்ரிப்பு தான் முடிச்சிருப்பான், இன்னும் ரெண்டு ட்ரிப்பு நீ போயிட்டு வான்றாங்க. காலியாக வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைனாக நீ கேமரா எடுத்து போனால் ஒரு மூணு நாலு வண்டி லைனாக காலியாகவே போகும், ஒரே லைனில் ஆளே இருக்காது.
கணக்கு க
அவங்களுக்கு என்னென்னா ட்ரிப்பு எட்டு ட்ரிப்பு ஓட்டலாம், ஓட்டியாச்சு. அதை தான் நினைக்கிறாங்களே ஒழிய இந்த ரெண்டு ட்ரிப்பு நிறுத்துறதுனால எவ்வளோ லாஸ் நம்ம குறையும். டிரைவர் வந்து அந்த எட்டு ஒம்பது மணிக்கு டியூட்டி முடிக்கணும், பதினோரு மணி வரலாம் வேலை செய்கிறான், அதுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடையாது. அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறாங்க. இதையெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணுன்ற அதிகாரிகளுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஆட்சி மாற்றம் வந்து அதிமுக ஆட்சியில் நாங்கள் இதையெல்லாம் சரி பண்ணணுன்ற எங்களுடைய எண்ணமாக இருக்குது.
ஐயா, இப்ப மின்சார பேருந்தை பத்தி பேசும்போது என்னதுன்னா, நீங்க வந்து அதை செயல்படுத்துறவங்க வந்து பிரைவேட்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் நம்ம கிட்ட நம்ம இவ்வளோ டிரைவர்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் பிரைவேட் கம்பெனி கிட்ட போகணும்?
அதுதாங்க அவர் கேட்டோம்னா, அவர் அன்றைக்கி அமைச்சர் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அந்த சிஐடி யூனியன் சங்கம் கேட்கும்போது அவங்களோட ஆதரவு சங்கமே கேட்டாங்க, ஏ நீங்கள் வந்து இது பண்ணலாம். இல்லை இல்லை அதெல்லாம் வந்து காஸ்ட்லி பேருந்து, ரெண்டு கோடி ரூபா பேருந்து, அது ஓட்டுறதுக்கு நிறைய திறமையான இதெல்லாம் ட்ரைனிங்லாம் வேணும் அப்படின்னு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு நான் மறுத்து சொன்னேன்.
அப்போ நம்ம நம்ம
ஒரு காலத்தில் வந்து வால்வோ பஸ் வாங்கணும், அன்றைக்கி அது ஒரு கோடி ரூபா, இருபது பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா ஆட்சியில் வாங்கினது. அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு எங்கள் டிரைவருங்களை போய் பதினஞ்சு நாள் ட்ரைனிங் வந்து பெங்களூரில் பார்த்து வால்வோ கம்பெனியில் தங்கி அவங்க அந்த வண்டியை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தயாராகி வந்தாங்க. இதுதான் வந்து எதிர்காலத்தில் நம்ம செயல்படுத்த முடிய வேண்டிய ஒரு தொலைநோக்கு பார்வையாக இருக்கணும். இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு நம்ம டிரைவருக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்.
இப்போ
அதை விட்டு நீ ட்ரைனிங்களுக்கு எடுத்தால் அப்போ இவங்களுக்கு என்ன வேலை?
இந்த இப்போ பிரைவேட் கம்பெனியில் இருக்கிற டிரைவர்ஸ்லாம் ஏதோ ஒரு போராட்டம் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து எந்த பெனிஃபிட் வரலன்னா நான் பா பாதிக்கப்பட போகிறது யாரு?
பப்ளிக்கு. அதை பற்றி இவங்க திங்க் பண்ணலையே. அதாவது இந்த அரசு வண்டியில், அதே முதல்ல இருந்து நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அரசு போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் எதிர்காலத்தை கணக்கில் வச்சு நம்ம இந்த வண்டியை நல்லா நடத்தணும், நம்ம ஒழுங்காக வண்டி ஓட்டினா தான் ரிட்டையர்மெண்ட்டில் நமக்கு வந்து இந்த கம்பெனி நடக்கணும், அப்போ நமக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறான். இவங்க இந்த ப்ரைவேட் டிரைவர் ஆப்ரேட் பண்ணி அதுக்கு என்கரேஜ் பண்ணுறதுனால இங்கே ஆக்சிடென்ட் பண்ணுறான், அவனை வந்து இவங்க இவங்க ஒன்றும் எந்த நடவடிக்கை எடுத்துட முடியாது. அவங்களுடைய கான்ட்ராக்டர் வந்து அவர் ரிமூவ் பண்ணுவார். ரிமூவ் பண்ணி நாலு நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா இதே டிரைவர் வந்து தாம்பரத்தில் ஓடுற வண்டியில் ஓட்டிக்கிட்டு இருப்பார்.
ஓடிட்டு
ஏன்னா அவருக்கு வந்து டிரைவர் ஷார்ட்டேஜ். இந்த நாலு நாள் லீவ் எடுத்துக்கடா, நாலுலேருந்து நீ தாம்பரத்துலேருந்து இதுக்கு போய்டு, ஒரு ஏரியா மாற்றிக்குவாங்க. பட் அங்கே இருக்கிறவங்களுக்கு இவன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்தானா என்னன்னு தெரியாது, டிரைவர் வந்தானா வந்தான் அப்படின்னு போவாங்க. அப்போ இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு சொன்னால் இந்த நிர்வாகத்தில் அரசு வந்து கவனம் செலுத்தணும். பப்ளிக்குடைய இன்ட்ரெஸ்ட், அதாவது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறான், அவனுக்கு வந்து பப்ளிக் மேலேயும் அக்கறை கிடையாது, அவனுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக வந்து அவனுக்கு ஒன்றும் பர்மனெண்ட் வேலையும் கிடையாது.
பர்மனெண்ட் வேலையும் கிடையாது.
ஆனாலும் அவன் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, எதிர்காலத்தை கண்ணு எடுத்து வண்டியை கண்ணுங்கருத்துமாக ஓட்டுவாங்க. இதையெல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு பப்ளிக்குடைய நன்மையை கருதி இதை வந்து நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இதை வந்து அரசு சம்மந்தப்பட்ட வாகனங்களை அரசு துறையை சார்ந்தவங்க வண்டி ஓட்டினா தான் இது வந்து ஒரு எதிர்காலம் அவங்களுக்கும் ச சேஃப்டி, பப்ளிக்கும் சேஃப்டி, எல்லாம் நல்லாயிருக்கும். இதை வந்து அரசு வந்து கவனம் செலுத்தணும்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் போது என்ன சொன்னா ஆட்சி மாற்றம் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கும் இங்கே இருக்கிற நம்ம பிரச்சனைகளாக போக்குறது அப்படின்னு சொன்னோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது ஆட்சி மாற்றம் வரும்போது இது அதிமுக ஆட்சியாக இருக்குமோ இல்லை பாஜக ஆட்சியாக இருக்குமோ அப்படின்ற ஒரு க கன்ஃபியூஷன் இருக்குது. அவங்க வந்து கூட்டணி
மாற்றமே இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வருன்றதுல மாற்று கருத்து கிடையாது.
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ரெண்டு கட்சி கூட்டணி ஆகிருக்கு, இன்னும் பல கட்சிகள் கூட்டணியில் வரும். கூட்டணியில் வர்றதை பற்றி தான் பேசுகிறாங்க, கூட்டணி ஆட்சின்ற வார்த்தையே கிடையாது. என்னன்னா எல்லாம் அதை வந்து மாற்றி பேசுகிறாங்க. பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு, அவங்க வந்துடுவாங்களான்னு. அண்ணா திமுகவுன்னு இல்லை, திமுகவுன்னு இல்லை, எந்த இதுலேயும் வந்து தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடைசி வந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. மாற்றங்கள் ஏற்படும். அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கும், திமுக ஆட்சியில் இருக்கும், மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரோம். நாங்கள் தான் தொடர்ந்து வந்து புரட்சித் தலைவர் காலத்துலேயும் பத்து பதிமூணு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அவர் முதலமைச்சராக இருந்தார். அம்மா புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பத்தாண்டு காலம் இருந்தாங்க. இப்போ கூட சின்ன சின்ன சர்க்கிள்கள் நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய அம்மாவுடைய மரணம், கொரோனா என்ற கொடிய நோய் வந்தது, இதனால வந்ததுனால தான் மூன்றாவது முறை ஆட்சி அமையல ஒழிய, இல்லைன்னா அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மூன்றாவது முறையும் ஹேட்ரிக் அடித்து அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கோம். அது வாய்ப்பு வந்து சின்ன லெவலில் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டில் நாற்பத்தி மூணு தொகுதி எம்எல்ஏ தொகுதி போயிடுச்சு எங்களுக்கு. அன்னு ஐநூறு ஓட்டு, நானூறு ஓட்டு, நூற்றி முப்பத்தி நாலு ஓட்டில் வந்து டி நகரில் தோல்வி அடைஞ்சிருக்கோம். இதையெல்லாம் கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா ஆட்சி மாற்றம் என்பது வருகிற இருபத்தாறில் நிச்சயம். அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும். அந்த ஆட்சி அமையறதுக்கு இவங்கெல்லாம் கூட்டணியில் வந்து இவங்க சட்டமன்ற உறுப்பினரை தேர்த்துக்குவாங்களே ஒழிய எங்கள் கூட வந்து சேர்ந்துக்கின்னு எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுன்ற வேலையும் கிடையாது. அந்த அளவுக்கு அதிமுக எப்பவும் நின்னதும் கிடையாது, நிற்கவும் நிற்காது. இதில் மாற்று கருத்து இருக்காது.
தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க நடக்க போறது பாஜக ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி தானே பேசுறாரு.
எல்லார் கட்சியும் பேசுறது வாயில் பேசுறது ஒன்றும் சகஜங்க. அப்படி இருந்தாக்கா நீங்கள் வந்து இப்போ எத்தனை எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிங்க, இருபத்தி மூணு இடம் மேலே வாங்குன்னு அடிப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன செல்வாக்குன்னா எங்களுடைய செல்வாக்கில் தான் இப்போ கிடச்சிருக்க அந்த நாலு தொகுதின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மாதிரி வந்து ஒன்றுக்கு ஒன்று வார்த்தையை விடுறது ரொம்ப நேரம் ஆகாது. ஆட்சி மாற்றம் என்பதற்கு ஒரே ஒரு அச்சாரம், அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி வரும். அதிமுக ஆட்சிக்கு நாங்கள் வந்து சீட் பேரிங் வந்து கூட்டணி என்பது எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி ஒன்லி ஃபார் எலெக்ஷனுக்கான ஒரு கூட்டணி. அவங்க வந்து அந்த தொகுதியில் நான் நிற்கிறோம், சரி நீங்கள் நில்லுங்க, அங்கே நாங்கள் உங்களை எதிர்த்து நிற்க மாட்டோம். நாங்கள் இந்த தொகுதியில் நீங்கள் நில்லுங்க, எங்களை எதிர்த்து நிற்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறோம், நீங்கள் பிரச்சாரம், இதுதான் நடக்குமா வழியா. நீங்கள் வாங்க, நீங்கள் உங்கள் பத்து எம்எல்ஏ நாங்கள் ரெண்டு பேரும் மந்திரி கொடுப்போம் அப்படி இப்படின்ற வேலைக்கே வேலை கிடையாது. அந்த அளவுக்கு கீழேயும் அதிமுக போகாது. இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூறு தொகுதிக்கு மேலே அதிமுக வின் பண்ணும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து இபிஎஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மெகா கூட்டணி அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸே வந்துச்சு, இன்னும் மெகா கூட்டணி அமையாத மாதிரி தான் தெரியுது.
இல்லை, அது உள்கட்டில் வந்து உள்ளே வந்து நிறைய ச கட்சிங்க கூட பேசிகிட்டு இருக்காரு. இது வந்து நாங்கள் வந்து கடந்த முறையில் வந்து அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து எல்லாம் இங்கே பேசுகிறோம் அங்கே பேசுகிறோம், மெகா கூட்டணி நடந்துக்கிட்டு பேசி வார்த்தை நடக்கிறோன்னே இது எப்படி கொலைக்கு, அதாவது வந்து அதை சீர்கொலையெல்லாம் வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தாங்க. அது சில இடத்துல வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த முறை வந்து அவரே வந்து ஒரு குழுவை வச்சுக்கிட்டு அவர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. நிறைய கட்சிங்க வந்து உள்ளே வந்து அணையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக இணைந்து மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அந்த எடப்பாடி தலைமையில் வரும், அதில் மாற்றம் இருக்காது.
இப்போ நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ பாஜக எடுத்துக்கிட்டா அவங்க வந்து கூட்டணிக்கு வந்துட்டாங்க. இப்போ பாமக எடுத்துக்கிட்டா யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு நம்ம ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லைங்க, இன்னும் டைம் இருக்குது. இன்னும் ஆறு மாதம் உங்களுக்கு வந்து நல்லா சாதாரணமாக எடுத்தாலும் இன்னும் ஆறு மாதம் இருக்குது.
ஆனால் ஆப்போசிட்ல இருக்கிற திமுக கூட்டணி வந்து கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்காங்கல்ல.
ஆ இன்றைக்கி கூட நான் வந்து டிவியில் பார்த்துட்டு வந்தேன், திருமாவளவன் வந்து குழப்பங்கள் இருக்குதா திமுக கூட்டணிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறு மணிக்கு என்னமோ அதில் மீட்டிங் இது வருது பட் டெபிட்டில். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தான் குழப்பம். நான் முன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சி சி இதில் கம்யூனிஸ்டில் வந்து சண்முகம் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, சீட்டு அதிகமாக கேட்போம் அப்படின்னு சொல்லி.
சண்முகம்
இப்போ ஒவ்வொருத்தருக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது.
அவங்களுக்கு சீட்டு தான் பிரச்சனை சார், நம்ம கூட கூட்டணி அமையலையா அப்படின்ற பிரச்சனை இருக்குல்ல.
இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ அங்கே சீட்டு கிடைக்கல எங்கே போவாங்க? இப்போ பத்து சீட்டு கேட்குறாரு, கிடைக்கல, அஞ்சு தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அவங்க அடுத்துக்கு வரதுக்கு எங்கன்னா ஒரு ஆப்ஷன் வேணும் இல்லை எது சார்?
இங்கே இங்கே தான் பாஜக இருக்குல்ல, வரமாட்டாங்கல்ல. திமுக கூட்டணியில இருந்து வரமாட்டாங்க.
ஏன் நீங்கள் அவ்வளோ சொல்கிறீங்களே? இப்போ அந்த ஒரு காலத்தில் வந்து த மதிமுக வந்து இங்கெல்லாம் இல்லாத போது பிஜேபி கூட கூட்டணியிலேருந்து அவர் மா இதெல்லாம் இருந்தார்ல, எம்பியாக இருந்தார், எல்லாம் இருந்தாங்கல்ல. இன்றைக்கி ஏன் அது மாற வரக்கூடாதுன்னு சட்டம் ஒன்றும் இல்லையே? அதாவது வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு தெரியும். இப்போ தம்பி விஜய் வந்து பேசும்போது கூட சொன்னார், தேவைப்பட்டால் அவர் எந்த லெவலுக்கும் போவோன்னு சொல்கிறார். ஏன் அவர் வரக்கூடாதுன்னு ஒன்றும் சட்டம் இல்லைல்ல? எல்லாரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றே ஒன்று என்னென்னா, பிஜேபி தலைமையில் இவங்க போக மாட்டாங்க, அதிமுக தலைமையில் வருவாங்க. அதிமுக தான் இதுக்கு முதன்மையான ஒரு கட்சி. இந்த கட்சி கீழே வந்து கலந்துக்கிறவங்க பத்து சங்கங்கள் கட்சிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் யாருமே போய் பிஜேபி கூட நாங்கள் சேர்ந்துக்கிறோன்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் அதிமுகவில் சீட்டு வாங்கியிருக்கோம், அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம், நாலு கட்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வாழ்த்துக்கள்.